ஆவணி அத்தம் வானில் மின்னிட அத்தப்பூ கோலம் கட்டியம் கூறிட ஆவணி அத்தம் வானில் மின்னிட அத்தப்பூ கோலம் கட்டியம் கூறிட அடுத்த விம்மின் எட்டும் களித்திட அகமகிழ புலருது ஓணம் திருவிழா! அடுத்த விம்மின் எட்டும் களித்திட அகமகிழ புலருது ஓணம் திருவிழா! அகமகிழ புலருது ஓணம் திருவிழா! அகமகிழ புலருது ஓணம் திருவிழா! ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா! சித்ரா சுவாதியில் கீதம் ஒலித்திட சீரிளம் பெண்டிர் களிநடம் புரிந்திட சித்ரா சுவாதியில் கீதம் ஒலித்திட சீரிளம் பெண்டிர் களிநடம் புரிந்திட சீரான கதகளி கண்களை கவர்ந்திட சுகங்களின் ராகம் ஓணம் திருவிழா! சீரான கதகளி கண்களை கவர்ந்திட சுகங்களின் ராகம் ஓணம் திருவிழா! சுகங்களின் ராகம் ஓணம் திருவிழா! சுகங்களின் ராகம் ஓணம் திருவிழா! வேலன் விசாகம் வாழ்த்த வந்திட வரதன் நாமங்களை நாவது செப்பிட வேலனின் விசாகம் வாழ்த்த வந்திட வரதன் நாமங்களை நாவது செப்பிட விருந்துக்கு ஓண சத்ய சமைத்திட வளமையின் நிறம் ஓணம் திருவிழா! விருந்துக்கு ஓண சத்ய சமைத்திட வளமையின் நிறம் ஓணம் திருவிழா! வளமையின் நிறம் ஓணம் திருவிழா! வளமையின் நிறம் ஓணம் திருவிழா! ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா! அன்னம் சாம்பார் காலன் ஓலன் அவியல் அடப்பிரதமன் சீடைகள் அன்னம் சாம்பார் காலன் ஓலன் அவியல் அடப்பிரதமன் சீடைகள் ஆப்பம் இஞ்சி புளி எரிசேரி சேர் அறுசுவை பரிமாறல் ஓணம் திருவிழா! ஆப்பம் இஞ்சி புளி எரிசேரி சேர் அறுசுவை பரிமாறல் ஓணம் திருவிழா! அறுசுவை பரிமாறல் ஓணம் திருவிழா! அறுசுவை பரிமாறல் ஓணம் திருவிழா! ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா! அருள்மிகு அணியம் வானில் எழுந்திட ஆரவார தோணிகள் புழாவில் முந்திட அருள்மிகு அணியம் வானில் எழுந்திட ஆரவார தோணிகள் புழாவில் முந்திட அலங்கார ஆனைகள் வீதியில் வந்திட ஆனந்தம் பொங்கும் ஓணம் திருவிழா! அலங்கார ஆனைகள் வீதியில் வந்திட ஆனந்தம் பொங்கும் ஓணம் திருவிழா! ஆனந்தம் பொங்கும் ஓணம் திருவிழா!
ஆனந்தம் பொங்கும் ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா. களிரும் புலிகளியும் போட்டியிலாட கயிறு இழுத்தலும் களத்தில் இறங்கிட களிரும் புலிகளியும் போட்டியிலாட கயிறு இழுத்தலும் களத்தில் இறங்கிட கலைநய ஆட்டங்கள் மனதை ஈர்த்திட கலை வளர் திருவிழா ஓணம் திருவிழா. கலைநய ஆட்டங்கள் மனதை ஈர்த்திட கலைவளர் திருவிழா ஓணம் திருவிழா. கலைவளர் திருவிழா ஓணம் திருவிழா. கலைவளர் திருவிழா ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா. திருக்கேட்டா உயர்ந்திட தேரும் ஓடிட தூய மூலம் அனுமன் அருளை வேண்டிட திருக்கேட்டா உயர்ந்திட தேரும் ஓடிட தூய மூலம் அனுமன் அருளை வேண்டிட தீதில்லா உத்ராடம் உவகை தந்திட தெய்வீகம் ஒளிரும் ஓணம் திருவிழா. தீதில்லா உத்ராடம் உவகை தந்திட தெய்வீகம் ஒளிரும் ஓணம் திருவிழா. தெய்வீகம் ஒளிரும் ஓணம் திருவிழா. தெய்வீகம் ஒளிரும் ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா, ஓணம் திருவிழா. விண்ணில் திருவோணம் எழும் திருநாள் வாமனன் அவதரித்த புனித திருநாள். விண்ணில் திருவோணம் எழும் திருநாள் வாமனன் அவதரித்த புனித திருநாள். மகாபலி இல்லம் வந்தருளும் திருநாள் மாசில்ல மகிழ்நாள் ஓணம் திருநாள். மகாபலி இல்லம் வந்தருளும் திருநாள் மாசில்ல மகிழ்நாள் ஓணம் திருநாள். மகாபலி இல்லம் வந்தருளும் திருநாள் மாசில்ல மகிழ்நாள் ஓணம் திருநாள். மாசில்லா மகிழ்நாள் ஓணம் திருநாள். மாசில்லா மகிழ்நாள் ஓணம் திருநாள், ஓணம் திருநாள், ஓணம் திருநாள், ஓணம் திருநாள்.